நான் ஒரு டைம் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்காக பஸ்ஸில் உட்காந்துட்டு இருந்தேன். என் பக்கத்து சீட்டில் ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கு என்னை விட ஒரு 2 வயசு கூடுதலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அவங்களுக்கு குழந்தைங்கள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. என்கிட்ட கல்யாணம் ஆகிடுச்சான்னு கேட்டாங்க. நான் ஆமான்னு சொன்னேன். குழந்தைங்கன்னு கேட்டாங்க. இல்லை, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் குழந்தைங்க இல்லை அப்படின்னு சொன்னேன். எத்தனை வருஷம் அப்படின்னு கேட்டாங்க. 5 years அப்படின்னு சொல்லிட்டு நான் கேஷுவலாக சொன்னேன். அதுக்கப்புறமா அவங்க அடுத்த வார்த்தை என்கிட்ட சொன்னாங்க, என்ன இவ்வளோ கேஷுவலாக இப்படி ஒரு கவலையே இல்லாமல் சொல்கிறீங்க அப்படின்னு. எனக்கு அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா இந்த 5 வருஷத்தில் எனக்கு வந்துட்டு ஃபஸ்ட் அபார்ஷன், அதுக்கப்புறமா பேபி வந்துட்டு டியூப்பில் ரப்ச்சர் ஆகி சர்ஜரி பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டும் அதே மாதிரி நெக்ஸ்ட்டு டியூப்பில் ரப்ச்சர் ஆகலை, அது வந்து ஸ்பான்டேனியஸ் அபார்ஷன் ஆகிடுச்சு இது நெக்ஸ்ட்டு டியூப்பில். இதை மாதிரி 3 டெலிவரி மாதிரியான ஒரு ப்ரெக்னென்சி நான் வந்துட்டு கோத்ரூ பண்ணியிருக்கேன். பட் அந்த 5 வருஷத்தில் நிறைய அழுதுருக்கேன். அழலைன்னு நான் சொல்லவே முடியாது, நிறைய அழுதுருக்கேன். அழுதுட்டு என்னோடய மனசை நானே தேத்திக்கிட்டேன். சரி, கடவுள் நமக்கு தரும்போது தருவார் அப்படிங்கிறத தேத்திக்கிட்டேன். இப்போ கூட கொஞ்சம் டேட் எல்லாமே தள்ளி போச்சுன்னா கூட சந்தோஷப்பட என்னால் முடியாது. ஏன்னா பயம் இருக்கும், நெக்ஸ்ட்டு வந்துட்டு உருவாகுமா, உருவானா வந்துட்டு ஃபஸ்ட்டு மாதிரி நமக்கு ஆயிருமா அப்படிங்கிற பயம் வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கும். எல்லோரும் வந்துட்டு என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, குழந்தை இல்லாட்டி நாங்கள்லாம் எப்படி இருக்கணும்னா, நல்ல ட்ரெஸ் பண்ணக்கூடாது, சிரிக்கக்கூடாது, வெளியே போய் சாப்பிடக்கூடாது, வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருக்கணும். அவங்க வந்துட்டு எங்கள்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கணும், நாங்கள் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. சரி, கஷ்டமாக இருக்குது, நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா அங்கே நம்மளை தெரிஞ்சவங்க பார்த்தா கூட என்ன கேட்குறாங்க தெரியுமா? விசேஷம் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கேட்பாங்க. கேட்டுட்டு நம்ம இல்லை அப்படின்னு சொன்னோன்னா, உன் கூட இருந்தவங்க எல்லாருக்கும் டெலிவரி ஆகிடுச்சுது, குழந்த பிறந்தாச்சு, உனக்கு மட்டும்தான் இன்னும் இல்லை, சரி கடவுள் தருவார், கவலைப்படாத. சத்தியம் எனக்கு இதை மாதிரி சொல்லும் போதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். என் கூட இருக்கவங்க எல்லாருக்கும் குழந்தை இருக்குது அப்படின்னா வந்துட்டு அது நான் பண்ண தப்பு இல்லை, எனக்கு வந்துட்டு உருவாகுது, இருக்க மாட்டேங்குது. அது வந்துட்டு நாங்களும் ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்துட்டோம், ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்னோடய தப்பு கிடையாது. நீங்கள் திரும்ப திரும்ப கேட்குறதுனால உருவாகாத குழந்தை வந்து உருவாக போகிறதும் கிடையாது. அதனால நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு நிஜமாகவே ஒருத்தங்க குழந்தை இல்லாதவங்க மேலே அக்கறை இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கக்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க ப்ளீஸ். கேட்காம அப்படியே விட்டுருங்க. குழந்தை இல்லாதவங்க, ஹஸ்பண்டை இழந்தவங்க, அவங்களெல்லாம் கேட்கவே கேட்காதீங்க. அவங்க வந்துட்டு அதுலேருந்து மீண்டு சந்தோஷமாக வாழுறாங்க அப்படின்னா உங்களால் அப்ரிஷியேட் பண்ண முடியாட்டி ப்ளீஸ் தயவு செஞ்சு அமைதியாக இருங்க.
ஒரு பெரிய பெயின்லேருந்து வெளியே வந்தவங்க நிறைய பேர் வந்துட்டு அதை ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் சொல்ல மாட்டாங்க, மனசுக்குள்ளே வச்சுட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு அவங்கள திரும்ப திரும்ப சப்ரஸ் பண்ணி ஒரு டிப்ரெஷனுக்கு கொண்டு போகாதீங்க. ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு அது மட்டுமே கவலை இருக்காது, இன்னும் எவ்வளவோ இருக்கும். நிறைய குழந்தை இல்லாதவங்க வந்துட்டு பரவாயில்ல, நம்ம லைஃப் எப்படி கூட வேணாலும் லீட் பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப தைரியமாக தான் இருக்காங்க. ஆனால் இப்படி கேட்குறவங்களால மட்டும்தான் அவங்களோட மன தைரியம் வந்துட்டு போகுது. நமக்கு கண்டிப்பாக ஒரு குழந்தை கிடச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணுது. ஏன்னா அவங்க வந்துட்டு ஃபேமிலிக்குள்ளே இருக்கவங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், வெளியே இருக்கிறவங்களோட வாயிலையும் விழணும். அப்படிலாம் இருக்கும்போது வாழுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவ்வளோ டிப்ரெஷன் போயிடுவாங்க. ஈஸியாக நீங்கள் இதை வந்துட்டு கேட்டுட்டு விட்டுறீங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு ஃபுல்லாகவே எங்களோட மைண்ட் எல்லாமே அதில் தான் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டல் போகலாமா, இந்த ஹாஸ்பிட்டல் போகலாமா, அதுக்கு செலவாகுமே, நம்ம என்ன பண்ண அப்படிங்கிற பல பல வகையான தாட் வந்துட்டு எங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. ஸோ ப்ளீஸ் எங்ககிட்ட இந்த கொஸ்டினை கேட்காதீங்க, தயவு செஞ்சு இனிமேல் கேட்காதீங்க. நான் என்ன ஃபீல் பண்ணேன் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது உங்களை யாருக்காவது ஹர்ட் ஆச்சுதுன்னு அப்படின்னா என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு தோன்ற மாதிரி தான் இன்னொருத்தங்களுக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு தோணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இதை சொன்னேன். அப்படி ஏதாவது தப்புன்னா என்னை மன்னிச்சிடுங்க. எங்களுக்காக என்றைக்குமே ப்ரேயர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.